ஒரு அழகிய கிராமத்தில் சரோஜினி என்ற ஒரு சின்ன பொண்ணு இருந்தா. அவளுக்கு உலகத்தையே மாற்றணும்னு ஒரு பெரிய கனவு. ஆனால் அவங்க குடும்பம் ரொம்ப வறுமையில் இருந்தது. அவங்க கிராமத்துலேயும் மழை குறைவாக இருந்ததுனால விவசாயம் பட்டு போய் எல்லார் முகத்திலையும் ஒரு சோகம். சரோஜா தினமும் வானத்தை பார்ப்பார். எப்போ மழை வரும், எப்போ எங்கள் கிராமம் திரும்ப செழிக்கும் என்று யோசிப்பார். ஒரு நாள் ஒரு காய்ந்து போன நிலத்தில் சரோஜாவுக்கு ஒரு சின்ன விதை கிடைச்சிது. அது சும்மா ஒரு விதை இல்லை, அவளுக்குள் ஒரு நம்பிக்கை விதை. எல்லோரும் இந்த நிலத்தில் எதுவுமே வளராது என்று சொன்னாங்க. சரோஜா அசரல. அந்த விதையை எடுத்து தன்கிட்ட இருந்த கொஞ்சம் தண்ணி ஊற்றி தினமும் அதை பார்த்து பார்த்து பாதுகாத்தாள். தினமும் காலையில் அந்த சின்ன இடத்துக்கு போய் அந்த விதையும் தன்னோட நம்பிக்கையும் சேர்ந்து கொடுத்தாள். நாட்கள் நகர்ந்தன. ஒரு நாள் என்ன ஆச்சரியம், அந்த காய்ந்த மண்ணிலிருந்து ஒரு சின்ன பச்சை துளிர் வெளியே வந்தது. சரோஜாவுக்கு ரொம்ப சந்தோஷம். மெல்ல மெல்ல அந்த துளிர் வளர்ந்தது. ஒரு அழகான பூவாக மலர்ந்தது. சரோஜாவின் நம்பிக்கை வீண் போகவில்லை. அவள் நம்பிக்கையோட விதைச்சது அந்த விதை அந்த கிராமத்துக்கே ஒரு புது நம்பிக்கையை கொடுத்தாச்சு. அதை பார்த்ததும் கிராம மக்கள் நம்மை கைவிட்டு போனாலும் நம்பிக்கையை விடக்கூடாது என்று புரிஞ்சுக்கிட்டாங்க. அவ்வளவும் கொஞ்சம் கொஞ்சமாக முயற்சி செய்ய ஆரம்பித்தாங்க. பார்த்தீங்கன்னா நண்பர்களே, சரோஜா ஒரு சின்ன விதையிலிருந்து எப்படி ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வந்தான்னு. நம் வாழ்க்கையிலையும் அப்படித்தான். சின்ன சின்ன நம்பிக்கைகளும் விடாமுயற்சிகளும் சேர்ந்து ஒரு நாள் பெரிய வெற்றி மாறும். எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்தாலும் நம்ம நம்பிக்கை கைவிடாமல் நம்மளோட முயற்சியை நிறுத்தாமல் செயல்பட்டால் நிச்சயமாக நம்ம கனவுகள் நிஜமாகும். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களோடு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.